தமிழ் சினிமாவில் எந்த ரோல் கொடுத்தாலும் பட்டையை கிளப்பி நடிக்கக்கூடிய நடிகர்களில் ஒருத்தவங்க தான் நடிகர் சத்யராஜ் அவர்கள். இவங்க நடித்த படம் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இவர் வந்து நடிக்காத ரோலே இல்லை அப்படிங்கிறது தான் சொல்லலாம். இவர் வில்லனாக நடிச்சிருக்காரு, ஹீரோவாக நடிச்சிருக்காரு, குணச்சித்திர நடிகராக நடிச்சிருக்காரு மற்றும் காமெடி கலந்த வில்லத்தனம் அதுலேயும் செமையாக பண்ணியிருப்பார். இன்னசென்ட் ரோலில் பண்ணியிருக்காரு. இவர் நடிக்காத கேரக்டரே இல்லை, அதாவது நடிக்காத ஜேர்னரே இல்லைன்னே தான் சொல்லலாம். அப்படி எந்த ஜேர்னர் இவருக்கு கொடுத்தாலுமே அது ரொம்பவும் சூப்பராக தாங்க நடிப்பார். நடிகர் சத்யராஜ் அவங்கள பற்றி சில சுவாரஸ்யமான தகவல்களை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நடிகர் சத்யராஜ் அவர்கள் கோயம்புத்தூரில் தாங்க பிறந்திருக்காரு. இவர் அக்டோபர் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாவது வருஷம் பிறந்திருக்காரு. இவரோட மனைவி maheswari அவங்க. இவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. ஒருத்தவர் நடிகர் sibi raj அவங்க, இன்னொருத்தவங்க திவ்யா அவங்க. திவ்யா சத்யராஜ் அவங்க ஒரு நியூட்ரிஷனிஸ்டாக இருக்கிறாங்க. இவங்க பல ஏழை குழந்தைங்களுக்கு வந்து நியூட்ரிஷன் உணவுகளை வழங்கிட்டுருக்காங்க. அதுவும் ஃப்ரீயாக வழங்கிட்டுருக்காங்க. இதுக்கு இவங்களுக்கு அவார்டும் கொடுத்துருக்காங்க. நடிகர் சத்யராஜ் அவங்க நெகட்டிவ் ரோலுக்கு தாங்க ரொம்பவே பிரபலமாக இருந்தார். இவர் நம்பியாருக்கு அடுத்தபடி வில்லத்தனத்தில் பெடல் எடுத்துருப்பாருந்தாங்க சொல்லணும் இவரோட ஆக்டிங்கில். இவர் காலேஜ் படிக்கும்போது இவர் கூட படித்தவர் தான் நடிகர் மணிவண்ணன் சார் அவங்க. இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே ஃப்ரெண்ட்ஷிப்புங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அப்படி ஒரு ட்ரூவான ஃப்ரெண்ட்ஷிப்னே சொல்லலாம். இவர் நடித்து ரெண்டு பேருமே நடித்த படம் ரெண் ரொம்பவே சூப்பர் டூப்பர் ஹிட்டாக தான் போயிட்டு இருந்துச்சு. அமைதி படையில் இவங்க ரெண்டு பேரோடையும் நடிப்பு வேறு லெவலில் இருக்கும். அமைதி படை படம் யாருக்கு ரொம்ப பிடிக்குமோ அவங்கெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நடிகர் சத்யராஜ் அவங்க தீவிரமான எம்ஜிஆர் ரசிகருங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சுருந்தாருங்க. அந்த கம்பெனியோட பேர் சத்யபாமா அப்படிங்கிற கம்பெனி தாங்க வச்சுருந்தாரு. இதை தொடர்ந்து எம்ஜிஆர் அவர்கள் துப்பாக்கி சூடுக்கு அடுத்தபடியாக இவர் வந்து நிறையா பிரச்சாரத்தில் அதோடய இவர் வந்து பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பிரச்சாரத்தில் இவர் பேசி அந்த இயர் இருந்த கட்சி வந்து ஜெயிச்சிருக்கு. ஸோ வந்து அப்போ வந்து அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து எம்ஜிஆர் அவர்களை பிரச்சார ராஜா அப்படின்னு கூப்பிட்ருக்காரு. ஸோ வந்து இந்த ரெண்டு அடி பிரச்சார ராஜா ப்ளஸ் சத்யபாமா இந்த ரெண்டு ரெண்டு பேர்லையுமே உள்ள நேம், அதாவது சத்யபாமாவில் உள்ள சத்யாவை எடுத்துக்கிட்டாரு. அடுத்தது பிரச்சார ராஜாவில் இருக்கிற ராஜாவை எடுத்து அதில் ரெண்டு பேரையும் சேர்த்து தாங்க சத்யராஜா அவர்கள் அவரோட பேரை சினிமாவுக்காக சத்யராஜ் அப்படின்னு மாற்றிருக்காரு. ஏன்னா சத்யராஜோட ஒரிஜினல் நேம் வந்து ரங்கராஜ்.
சத்யராஜ் அவங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் வெறும் நெகட்டிவ் ரோல் தாங்க கிடச்சிருக்கு. ஃபுல்லாகவே எல்லா படத்துலையுமே சின்ன சின்ன ரோலில், ஆனால் வில்லனாக மட்டும்தான் இவர் வந்திருப்பார். இவர் முத முதல்ல ஹீரோவாக ஒரு படத்தில் நடித்தார். அந்த படம் அந்தளவுக்கு சரியாக போகலை. அதுக்கப்புறமா தயாரிப்பாளர்கள் எல்லாருமே வந்து இவரை வச்சு ஹீரோவாக எடுத்தால் படம் ஓடாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்து வந்துடுச்சு. அது மாதிரி எல்லாருமே இதே மாதிரியே நினச்சிட்டு அவருக்கு வந்து அந்தளவுக்கு ஹீரோங்கிற ரோல் கொடுக்கல. எல்லா படத்துலையுமே வில்லனாகவே மறுபடியும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சத்யராஜ் அவர்கள். சத்யராஜ் அவங்களோட ஃபஸ்ட்டு மூவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது வருஷம் வெளியான சட்டம் என் கையில், அதுதான் அவரோட ஃபஸ்ட் மூவி. இதுக்கப்புறமா எண்பத்தி அஞ்சில் வந்து சாவிங்கிற படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா வந்து இரவு பூக்கள் அப்படிங்கிற படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இந்த ரெண்டு படமுமே அந்தளவுக்கு சரியாக போகலை. இதுக்கப்புறம் தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷம் ரசிகன் ஒரு ரசிகை அப்படிங்கிற படத்தில் நடித்தார். இந்த இயரில் ரிலீஸ் ஆனதான் கடலோர கவிதைகள். இந்த ரெண்டு படத்துலையும் நடித்ததுக்கு அப்புறமா அவரோட இமேஜ் வேறு லெவலில் தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஒரு ஹீரோவாக அவர் ப்ரமோட் பண்ணப்பட்டார். இந்த கடலோர கவிதைகள் படத்தில் வந்து ஒரு இன்னசென்ட்டாக இவர் நடிச்சிருப்பார். அப்படியே ஆப்போசிட் தாங்க. நெகட்டிவ் ரோலில் இது வரைக்கும் நடிச்சிட்டு இருந்தார். அது அவரோட அடுத்த ஜேர்னல் அப்படியே இவராக சத்யராஜா இது அப்படிங்கிற மாதிரி தாங்க அவரோட ஆக்டிங் இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த படமும் ரொம்ப சூப்பர் டூப்பர் ஹிட்டாக தாங்க ஆச்சு. சத்யராஜ் அவங்க அப்பாவோட பேர் வந்து சுப்பையா. இவர் வந்து ஒரு டாக்டர். அம்மா பேர் வந்து நாதாம்பாள். இவங்களுக்கு வந்து ரெண்டு தங்கச்சி இருந்தாங்க. ஒரு தங்க பேர் கல்பனா, இன்னொரு தங்கச்சி பேர் ரூபா. சத்யராஜ் அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது வருஷம் அவங்களோட தங்கச்சியோட திருமணத்திற்கு எம்ஜிஆர் அவர்களை இன்வைட் பண்ணியிருந்தார். எம்ஜிஆர் அவர்கள் திருமண பரிசா என்ன வேணும் அப்படின்னு கேட்டதுக்கு சத்யராஜ் அவங்க சொல்லியிருக்காரு, நீங்கள் யூஸ் பண்ண அதாவது நீங்கள் யூஸ் பண்ண கர்லாக்கட்டையை வந்து பரிசாக கேட்டு வாங்கியிருக்கிறாரு, அதை கொடுங்க அப்படின்னு பரிசாக கேட்டு இவர் வாங்கியிருக்காரு. இதுக்கப்புறம் தந்தை பெரியாருங்கிற படத்தில் வந்து நடிகர் சத்யராஜ் அவங்க நடித்தது பெரிய திருப்பு முனையாகவே இருந்துச்சு. அவங்களோட இது வரைக்கும் நடித்த படத்தில் வந்து அது ஒரு பெரிய திருப்பு முனையை அவங்களுக்கு கொடுத்துருக்கு. இந்த படத்தில் நடித்ததுக்காக இவர் வந்து சம்பளமே வாங்கலைங்க, சேலரியே வாங்காமல் இந்த படத்தை இவர் நடித்து கொடுத்துருக்காரு. இந்த படத்தில் குஷ்பு அவங்க தான் மணியம்மையாக நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை பார்த்துட்டு திரு கி வீரமணி அவர்கள் மோதிரம் ஒன்று வந்து நடிகர் சத்யராஜ் அவங்களுக்கு பரிசாக கொடுத்துருக்காரு. நடிகர் சத்யராஜ் அவங்க நடித்த சிறந்த திரைப்படம் அப்படின்னு நிறையா படம் இருக்குங்க. அதில் ஒரு சில படம் வந்து வேதம் புதிது, வால்டர் வெற்றிவேல், மலபார் போலீஸ், பெரியார் ஒன்பது ரூபாய் நோட்டு, குங்கும பொட்டு கவுண்டர், மந்திர புன்னகை, இது மாதிரி நிறைய படத்தை சொல்லலாம். இதில் வந்து முக்கியமான படம் வந்து அமைதி படை, சுயேட்சை எம்எல்ஏ அப்படின்னு நிறைய படம் இருக்குங்க. இவர் வந்து ப்ரொடியூசராகவும் இருந்திருக்காருங்க. ஒரு சில படத்தை இவர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த ப்ரொடியூசராக இருந்து இவர் ப்ரொடியூஸ் பண்ண படம் எல்லாமே அவரோட பையன் நடித்த sibi raj அவங்க நடித்த படத்தை தாங்க ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் லீங்கிற படத்தை ப்ரொடியூஸ் பண்ணார். ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து நாய்கள் ஜாக்கிரதை அப்படிங்கிற படத்தை ப்ரொடியூஸ் பண்ணார். ரெண்டாயிரத்தி பதினேழில் சத்யா அப்படிங்கிற படத்தையும் இவர் ப்ரொடியூஸ் பண்ணார். இந்த எல்லா படத்துலையுமே வந்து sibi raj அவங்க தான் ஹீரோவாக நடிச்சிருப்பார். சத்யராஜ் அவங்க வில்லாதி வில்லன் அப்படிங்கிற ஒரு படத்தை கூட டைரக்ட் பண்ணியிருக்காரு. சத்யராஜ் அவங்க தமிழில் மட்டும் இல்லைங்க, தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் அப்படிங்கிற எல்லா மொழிகள்லுமே இவர் நடிச்சிருக்காரு. இவர் மற்ற மொழி படங்களில் எல்லாத்துலேயுமே நடித்து pan india ஸ்டாராகவே ஆகிட்டாருந்தாங்க சொல்ல. சத்யராஜ் அவங்களின் மனைவி maheswari அவங்களுக்கு ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி உடல்நிலை ரொம்ப மோசமாக இருந்திருக்குங்க. இப்போ வரைக்குமே அவங்க கோமா ஸ்டேஜில் தாங்க இருக்காங்க. அவங்களுக்கு சாப்பாடெலாம் கூட டியூப் வழியாக தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த விஷயமே யாருக்குமே இது வரைக்குமே தெரியலன்னு தாங்க சொல்லலாம். இது ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி திவ்யா சத்யராஜ் அவங்க அவங்களோட சோஷியல் மீடியாவில் வெளியிட்டிருக்காங்க. இந்த நாலு வருஷமாகவே சத்யராஜ் அவங்க தாங்க சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து அவங்களோட ஃபேமிலியை பார்த்துருந்துருக்காருன்னு தாங்க சொல்லணும். இதுக்கெல்லாமே வந்து ரொம்ப பொறுமை இருக்கணும்னு தான் சொல்லணும். ஒரு எப்படி பார்த்தா ஒரு விமன் வந்து கோமா ஸ்டேஜில் இருந்தாங்கன்னா அவங்கள பார்த்துக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஒரு ஆண்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். சில வேலைகள்லாம் செய்ய முடியும், பல வேலைகள் வந்து செய்ய முடியாது. எல்லாத்தையுமே அவர் சிரிச்ச முகத்தோடு தாங்க எல்லாமே செஞ்சுருக்காரு. உங்களை யாருக்கெல்லாம் சத்யராஜ் அவங்கள ரொம்ப பிடிக்குமோ அவங்க வந்து கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள்.